இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
லோக்சபா தேர்தல் ஏழு கட்டமாக நடக்கிறது. இதுவரை மூன்று கட்ட தேர்தல் முடிந்துவிட்டது. பதிவான ஓட்டுகள் எவ்வளவு என்பதை தேர்தல் கமிஷன் உடனடியாக வெளியிடவில்லை. தாமதமாக வெளியிட்ட தகவலிலும் முரண்பாடுகள் இருந்தன என்று எதிர்க்கட்சிகள் கூறின. இது தொடர்பாக இண்டி கூட்டணி தலைவர்களுக்கு congress தலைவர் மல்லிகார்ஜுன kharge கடிதம் எழுதினார். ஓட்டுப்பதிவு முடிந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இறுதி தகவலும் ஓட்டு சதவீதமும் வெளியிடுவது வழக்கம். இந்த தேர்தலில் பதினோரு நாள் தாண்டிய பிறகு தேர்தல் கமிஷன் தகவல் தருகிறது. எதனால் இவ்வளவு தாமதம் என்று காரணம் சொல்லவில்லை. தாமதமாக வெளியிட்ட தகவல்களிலும் முரண்பாடுகள் உள்ளன. இதுகுறித்து விளக்கமளிக்க தேர்தல் கமிஷனை நாம் வலியுறுத்த வேண்டுமென kharge குறிப்பிட்டிருந்தார். இண்டி கூட்டணி தலைவர்கள் பதில் அளிப்பதற்குள் தேர்தல் கமிஷனே முன்வந்து அறிக்கை வெளியிட்டது. தேர்தலில் குழப்பமும் இடையூறும் உருவாக்கும் வகையில் kharge கருத்து கூறியுள்ளார். அவரின் கடிதம் தேர்தல் நடத்தை விதியை மீறுகிறது, கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தது. இது அரசியல் வட்டாரங்களில் வியப்பை ஏற்படுத்தியது. அரசியல்வாதிகளின் கருத்துக்கு எதிராக இதுவரை எந்த தேர்தல் கமிஷனும் இவ்வாறு அறிக்கை வெளியிட்டது கிடையாது. இதையடுத்து தேர்தல் கமிஷனுக்கு kharge நேரடியாக பதிலளித்துள்ளார். அவர் கூறியதாவது: நேரில் வந்து கொடுக்கும் புகார்களையே கண்டுகொள்ளாத தேர்தல் கமிஷன் என் கூட்டணி கட்சிகளுக்கு நான் எழுதிய கடிதத்துக்கு பதிலளிப்பது ஆச்சரியமாக இருக்கிறது. தேர்தல் நடத்துவது எவ்வளவு கடினமான வேலை என்பதும் தேர்தல் கமிஷன் அதிகாரிகள் பணிபுரியும் சூழல் எந்த அளவு அழுத்தமானது என்பதும் எனக்கு தெரியும். தேர்தல் பற்றி நாட்டு மக்கள் என்ன வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம் என ஒருபுறம் தேர்தல் கமிஷன் பிரச்சாரம் செய்கிறது. மறுபுறம் மக்களின் நியாயமான கேள்வியை எதிரொலிக்கும் கட்சியை அறிவுரை என்ற பெயரில் மிரட்டுகிறது. அரசியல் சாசனப்படி நேர்மையாக நியாயமாக தேர்தலை நடத்த வேண்டிய கட்டாயம் இருப்பதை தேர்தல் கமிஷன் ஒப்புக்கொண்டிருப்பது மகிழ்ச்சி தருகிறது. இருப்பினும் ஆளுங்கட்சி தலைவர்களின் அப்பட்டமான மதவாத பேச்சுகளுக்கு எதிராக மட்டும் நடவடிக்கை எடுக்காமல் தவிர்ப்பது புதிராக உள்ளது. ஒரே நாளில் வெளியிட வேண்டிய தகவல்களை பல நாட்கள் கழித்து வெளியிட என்ன காரணம் என்று மக்கள் கேட்கின்றனர். முதலில் வெளியிட்ட சதவீதத்துக்கும் தாமதப்படுத்தி வெளியிட்ட சதவீதத்துக்கும் இடையே பெரிய வித்தியாசம் வந்தது எப்படி என்றும் வாக்காளர்கள் கேட்கின்றனர். பதில் சொல்ல வேண்டியது கமிஷனின் கடமை. தேர்தல் கமிஷன் யாருக்கும் அஞ்சாமல் சுதந்திரமாக செயல்பட வேண்டும். இதில் congress கட்சி தேர்தல் கமிஷன் பக்கம் நிற்கிறது. ஆனால் தேர்தல் கமிஷன் அதிகாரிகள் யார் பக்கம் நிற்கின்றனர் என்பதை அவர்கள்தான் சொல்ல வேண்டும். இவ்வாறு kharge கூறியுள்ளார். இந்திய பத்திரிகையாளர் சங்கம், வெளிநாட்டு செய்தியாளர் சங்கம், பெண் பத்திரிகையாளர் சங்கம் உள்ளிட்ட அமைப்புகளும் இதேபோன்று ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டுள்ளன.